ஒரு நாள் அக்பரும் பீர்பாலும் வேடிக்கையாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி விவாதித்தனர். ஆரம்பத்தில் வேடிக்கையாக தொடங்கப்பட்ட விவாதம் போக போக விபரீதமானது. பீர்பால் கொடுத்த விளக்கத்தால் அக்பர் மிகுந்த கோபமடைந்தார். கோபத்தில் நிதானத்தை இழந்த அக்பர் பீர்பாலை நோக்கி, நீ இனிமேல் என் முகத்தில் விழிக்காதே, எங்காவது போய்விடு, அதுதான் எனக்கு நிம்மதி என்று கூறிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார். பீர்பாலும் எந்த பதிலையுமே சொல்லாமல் அந்த அரண்மனையை விட்டு வெளியே சென்றார். பீர்பால் எங்கே போயிருப்பார்? சரி, எப்படியும் கோபம் தீர்ந்தவுடன் வந்து விடுவார் என்று நினைத்த அக்பருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. பீர்பால் 6 மாதங்கள் ஆகியும் வரவில்லை. உடனே அக்பர் தனது ஒற்றர்களை அனுப்பி பீர்பாலை தேடினார். ஆனால் பீர்பால் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அக்பருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. பீர்பாலை வீணாக கோபித்துக் கொண்டோமே என்று கவலைப்பட்டார். ஆனால் பீர்பால் வகித்த மந்திரி பதவி 6 மாதங்களாக காலியாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பீர்பாலின் எதிரிகளான சில அமைச்சர்கள் பீர்பாலை நிரந்தரமாக ஒழித்து கட்ட முடிவு செய்தனர். அவர்கள் அரசரிடம் சென்று, பீர்பால் இனிமேல் எங்கே வரப்போகிறார் அரசே? மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். பீர்பாலின் மந்திரி பதவி 6 மாதங்களாகியும் காலியாக உள்ளது. உடனே அப்பதவிக்கு தகுந்த ஒருவரை நாம் நியமித்து ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம் என்றார். உடனே அக்பர் அந்த அமைச்சர்களின் ஆலோசனையை ஏற்றார். அதன்படி பீர்பாலுக்கு பதிலாக மந்திரி ஒருவர் வேண்டும் என்று, அதற்கு அரசவையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில்களை யார் அளிக்கிறார்களோ அவர்கள் மந்திரியாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று தேசமெங்கும் பறை அறிவிக்கப்பட்டது. மந்திரியை தேர்ந்தெடுக்கும் அந்த தேர்வு நாளும் வந்தது. ஆனால் கேள்விக்கு பதில் சொல்ல 5 பேர்தான் வந்திருந்தனர். அவர்களில் ஒருவன் மட்டும் ஒரு கண்ணில் பஞ்சு வைத்து கட்டு போட்டு நீண்ட தாடி ரோமங்களுடன் பார்க்கவே அவலட்சணமாக இருந்தான். அவனை பார்த்த மாத்திரத்தில் இவனுக்கு மந்திர பதவி ஒரு கேடா என்று அமைச்சர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டு முகத்தை சுளித்தனர். அக்பரது நெருங்கிய நண்பரான அபுல் பாசல் தனது கேள்விகளை அவர்களிடம் கேட்கத் தொடங்கினார். அவர் முதல் கேள்வியாக சமுத்திரத்தில் உள்ள முத்து சிப்பிகளின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டார். ஆனால் வந்திருந்த ஐவரில் 4 இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் தலையை குனிந்து கொண்டனர். ஐந்தாவதாக இருந்த ஒற்றை கண்ணனோ கொஞ்சமும் யோசிக்காமல் பதில் சொல்ல தொடங்கினான். உலகில் உள்ள மனிதர்களின் தலையில் இருக்கும் ரோமங்கள் எத்தனையோ அத்தனை முத்துச்சிப்பிகள் கடலில் உள்ளன என்றான். அடுத்த கேள்வியாக, உடலில் முதல் சுகம் எது என்று அபுல் பாசல் கேட்டார்.
ஒருவர் காமம், ஒருவர் பண்பு, ஒருவர் அன்பு என்றார். இன்னொருவர் எந்த பதிலும் கூறவில்லை. கடைசியில் அந்த ஒற்றை கண்ணனும் ஆரோக்கியம்தான் உடலில் முதல் சுகம் என்று கூறினான். இதன் பிறகு அத்தனை கேள்விகளும் அந்த ஒற்றை கண்ணனிடம்தான் கேட்கப்பட்டன. அதன்படி அடுத்த கேள்வியாக எல்லாவற்றிலும் சிறந்தது எது என்று கேட்டனர். அறிவுதான் என்றான் ஒற்றை கண்ணன். இன்னொரு அமைச்சர் கடல் நீர் முழுவதையும் உன்னால் குடிக்க முடியுமா என்று கேட்டார். நான் குடிக்க தயார், ஆனால் ஒரு நிபந்தனை என்றான் ஒற்றை கண்ணன். நான் கடல் நீரை குடிக்கும்போது மற்ற நதி நீர்கள் கடலில் கலக்காமல் எல்லா நதிகளையும் தடுத்துவிட வேண்டும் என்றான். அவன் கூறியதை கேட்ட அனைவரும் திகைத்தனர். அதன் பிறகு கேள்விகளை கேட்க முடியாமல் வாயடைத்து போயினர். அக்பர் அவனது திறமையை கண்டு ஆச்சரியம் அடைந்தார். எல்லோரும் ஒரே குரலில் ஒற்றை கண்ணனை மந்திரியாக்க வேண்டும் என்று கூறினார்கள். அது கேட்ட ஒற்றை கண்ணன், உங்களது முடிவுக்கு நன்றி, ஆனால் பீர்பால் இருந்த இடத்தில் நான் இருப்பது பொருத்தமில்லை என்றான். அதற்கு அக்பர், பீர்பால் போன்ற அறிவுத்திறன் மிக்க அமைச்சர்கள் எங்களை விட்டு பிரிந்து சென்றதால் ஏற்பட்ட வருத்தத்தை என்றும் யாராலும் நிரப்பிட முடியாது. பீர்பாலை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. அவர் திரும்பி வருவார் என இவ்வளவு நாட்கள் காத்திருந்த பின்னரே இந்த அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டோம். இதில் எப்படியும் அவர் மறைமுகமாவது கலந்து கொண்டிருக்கலாம். என் மீது அவருக்கு இன்னும் கோபம் தீரவில்லை. என்றாவது ஒரு நாள் எனது பீர்பால் வருவார். சரி, உன்னை இப்போது நான் எனது மந்திரியாக நியமிக்கிறேன் என்றார் அக்பர். அரசே, ஒருவேளை நான் பதவி ஏற்றதும் பீர்பால் வந்துவிட்டால் எனது நிலை என்ன என்று கேட்டான். அவன் அந்த கேள்வியை கேட்ட மாத்திரத்தில், நீ சொல்வதை பார்த்தால் பீர்பாலுக்கும் உனக்கும் ஏதோ தொடர்பு உள்ளது போல என்று கேட்டார் அரசர். ஆனால் அரசர் சொன்னதை காதில் வாங்காமல், அரசே, பீர்பால் மறுபடியும் வந்தால் நிச்சயமாக தாங்கள் அவரை பழைய மரியாதையுடன் வேலையில் வைத்துக் கொள்வீர்களா, இல்லை என்ன செய்வீர்கள் என்று கேள்வியை அந்த ஒற்றை கண்ணன் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்தான். நிச்சயமாக நான் வைத்துக் கொள்வேன். இவ்வளவு தூரம் நீ பேசுவதை பார்த்தால் எனது பீர்பால் எனக்கு கிடைத்து விட்டார் என்று கூறியபடி அக்பர் தனது சிம்மாசனத்தை விட்டு எழுந்து அந்த ஒற்றை கண்ணன் அருகே வந்தார். அவனது தலைப்பாகையை எடுத்தார். கண்கட்டையும் அவிழ்த்தார். அவரது நம்பிக்கை வீண் போகவில்லை. அது பீர்பால் தான். உடனே பீர்பால் என்று கூறி கட்டுப்பிடித்து கொண்டார். அக்பர் பீர்பாலின் மீது கொண்ட அன்பை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். நன்றி.